அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உலகில் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஐப்பசி மாத பலன்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், பொதுவாக என்னென்னாக்கா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய விழாக்கள் உள்ள மாதம். ஏன்னா இந்த மாதத்துல தான் பார்த்தீங்கன்னா தீபாவளி, பசங்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம், எப்போ பட்டாசு வாங்கி தருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்வாங்க, நிறைய ஸ்வீட்ஸு, நிறைய இனிப்பு பலகாரங்கள் இந்த மாதத்தில் நிறைய இருக்கும். அதே போல் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா அந்த முறுக்கு, அதிரசம், ஓட்டை வடைன்னு சொல்லிட்டு அப்படியே இந்த வறுத்த உணவுகளை அதிகமாக நம்ம எடுத்துப்போம். மேலும் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் எல்லாருக்கிட்ட ஒரு மகிழ்ச்சி வந்து இந்த காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி இருக்குது. ஏன்னா தீபாவளிக்கு போனஸ் கொடுப்பாங்க, நிறைய பேர் பண்டு போட்டிருப்பாங்க. இது எல்லாமே இந்த காலம் இந்த மாதத்தை வந்து சிறப்பிக்க கூட ஒவ்வொரு காரணம் இருக்குது. அதே போல் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. ஏன்னா இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதிசாரமாக கடகத்தில் வர்றார், ஐப்பசி மாத தொடக்கத்திலே வந்துடுறார். மேலும் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருட்சகத்துக்கு போறார், துலாத்துலேருந்து விருட்சகத்துக்கு போறார். மேலும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் துலா ராசியிலேருந்து விருட்சகத்தில் போய் ஆட்சியாக உட்கார போறார். மேலும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுக்கிர பகவானோட பெயர்ச்சியும் இருக்கு. ஏன்னா சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா கன்னியிலேருந்து துலாத்துக்கு வர்றாரு ஆட்சியா. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் எப்போதும் துலா ராசியில் இருப்பார். ஏன்னா துலா ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் நீசம். ஸோ இப்படி இவ்வளோ கிரக மாற்றங்கள் இந்த மாதத்தில் இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் ஆரம்ப கட்டங்களில் நிறைய நற்பலன்களையும், மாத பாதிக்கு அப்புறமா சில நற்பலன்கள் குறையவும் வாய்ப்பு இருக்குது. சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்ப கட்டத்தில் நற்பலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மாத ஒரு ஃபிஃப்டி ஒரு மாத நடுவில் அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. பொதுவாக இந்த தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம யம தீபம் ஏற்றுவோம். ஏன் இந்த யம தீபம் ஏற்றணும் அப்படின்றதுக்கெல்லாம் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஏன்னா யம தீபம் ஏற்றி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா காலையில் தீபாவளிக்கு காலையில் சுட சுட மட்டன் சாப்பிட்றது, நல்லா காலையில் கறி சாப்பிட்றது, மேலும் கங்காஸ்தானங்கள் காலையில் விடிய காலையில் கங்காஸ்தானம் செய்வோம். ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வு எல்லாமே இந்த மாதத்தில் இருக்கும். இந்த மாதத்து இதெல்லாம் ஏன் செய்யணும் அப்படின்ற ஒரு இருக்குது. ஏன்னா இதுக்கு ஆன்மீகத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா நரகாசுரனை வதம் பண்ணதுனால நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே நரகம் என்னாவே என்ன சொல்லுவோம்னா, நம்ம இருட்டு குளிர்ச்சி, இது ரெண்டு தான் நரகம். ஏன்னா இருட்டில் தான் பார்த்தீங்கன்னா பயம் இருக்கும். ஏன்னா நரகத்தில் பயம் இருக்கும் இல்லையா, சொல்லியிருப்பாங்க என்ன தட்டில் போட்டு வறுப்பாங்கன்னு சொல்லி, அந்த பயம். அதே போல் குளிர்ச்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்க நமக்கு உடம்பு நடுங்கி நம்மளுடைய ஒரு ரொம்ப சுருங்கம் சோம்பலாக இருக்கும். ஏன்னா இந்த ஐப்பசி மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இருட்டோட தன்மை அதிகமாக இருக்கும், பகலோட தன்மைகள் குறையும். வெப்பத்தோட தன்மையில் காற்றுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில்லுன்னு ஒரு சில்லு காற்றடிக்கும், காற்றுல பார்த்தீங்கன்னா குளிர்ச்சி ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ இந்த விஷயங்களை, ஏன்னா இது எல்லாமே பருவகால மாற்றம், பருவகால மாற்றங்களுக்கு ஏற்றபடி நம்மளுடைய வாழ்க்கை முறையில் சில மாற்றங்களை செய்து கொண்டால் நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அப்படின்றதுனால தான் சில நிகழ்வுகளை அந்த பருவகால மாற்றத்தின் தொடக்கத்தில் நம்ம செய்வோம். ஏன்னா நம்ம தீபாவளி அன்னைக்கு கங்கா ஸ்நானம் குளிச்சிடுவோம், அதோட கிடையாது. கங்கா ஸ்நானம்லாம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு எல்லாம் பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு சில பேர் சாயந்தரம் தான் குளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன நடக்கு, இந்த காலகட்டத்தில் கங்கா ஸ்நானம் என்பதுக்கு குளிக்கணும், சுடு தண்ணியில் குளிக்கணும். ஏன்னா கங்கா ஸ்நானம்னாவே சுடு தண்ணியில் குளிக்கிறது தான். ஏன்னா அதுக்கு பின்னாடி பெரிய கவனம், கங்கா ஸ்நானம்னா அப்படியே அதுக்கெல்லாம் கேட்காது. ஏன்னா அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய மருத்துவ விஷயங்கள்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. ஏன்னா இந்த காலகட்டம் குளிர்காலம், இந்த காலத்தில் போயிட்டு நான் வந்து குளிர்ந்த தண்ணியில் தான் குளிப்பேன்னா நிறைய வாதம் சார்ந்த விஷயங்கள் வந்துடும். ஸோ அதனால் மிதமான சூடு உள்ள தண்ணியை குளிக்கணும் அப்படின்ற ஒரு அறிவியல் விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும். மேலும் இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா வறண்ட உணவுகள், அதாவது இந்த காலத்தில் போயிட்டு நான் பழம் சாப்பிட்டாலும் சளி பிடிச்சிடும். ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக இந்த காலகட்டம் எடுக்கக்கூடாது. வறண்ட உணவுகள் ஆயில் ஐட்டமாக எடுக்கணும். ஏன்னா கொழுப்புத்தன்மை நம்ம உடம்புல இருந்தால் தான் குளிரை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கும். அப்படின்றதுனால தான் வறண்ட அந்த மட்டன் சாப்பிட்றது, வறண்ட அந்த முறுக்கு, அதிரசம், இனிப்பு உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது நம்மளுடைய உயிர்த்தன்மை நல்லா இருக்கும் அப்படின்னு. ஏன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய விளக்கங்கள் நிறைய பேர் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இது வாழ்வியல் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய விளக்கத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எதுக்கு இந்த காலகட்டத்தில் பொங்கல் அப்போ ஏன் வந்து பொங்கல் தான் செய்கிறோம் இல்லையா, அப்போ ஏன் வந்து அதிரசம் முறுக்கெல்லாம் செய்கிறது இல்லை நம்ம? ஸோ பருவ காலங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய உணவு பழக்க வழக்கம், இதை தான் பாரம்பரியம் சொல்லுது. ஏன்னா நம்ம இன்னைக்கு பாரம்பரிய விஷயங்களில் நிறைய மறந்துட்டோம். தீபாவளி வந்தால் ஒரு சினிமா பார்க்குறதோட முடிஞ்சு போச்சு. போய் புது படம் பார்த்துட்டு நாலு பட்டாசு வெடிச்சுட்டு கம்முன்னு கவுந்தடிச்சு படுத்துக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இது வாழ்க்கையில் நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்த வரக்கூடிய காலங்களை எதிர் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் நம்ம ப்ரிப்பரேஷன். ஏன்னா மார்கழி மாதம் குளிர் தாங்க முடியாது, அதுக்கான ப்ரிப்பரேஷனை முன்னாடியிலேருந்து இந்த காலகட்டத்தில் நம்ம தொடங்கும். ஏன்னா அடுத்தது கார்த்திகை மாதம், அப்போ பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் ஏற்றுவோம். ஸோ வெளிச்சத்தை வெப்பத்தை அதிகம் பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே இருக்குது என்ற ஒரு புரிதலோட இந்த ஐப்பசி மாத ராசி பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரி இருக்குது என்றதை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ உள்ள போகலாம். மிதுன ராசி. மிதுன ராசி பார்த்தீங்கன்னா காலபட்சத்துக்கு மூன்றாவது ராசி. ஸோ இந்த ராசியில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் ரொம்ப சுறுசுறுப்பாக தன்னை சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுல வந்து ரொம்ப முனைப்பு காட்டுவாங்க. ஏன்னா காலையில் கோழி கூவுதோ இல்லையோ இவங்க ஏஞ்சிருவாங்க.
அது மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பு, எப்பொழுதும் எல்லாத்துலையும் ஒரு உற்சாகம், பரபரப்பு அப்படின்னு இருக்கும். காற்றை போல காற்று அடிக்கும், எதுக்கு அடிக்குதுன்னு தெரியல. பல நேரத்தில் அது பிரயோஜனமாக இருக்கும், பல நேரத்தில் பிரயோஜனமே இருக்காது. அது எல்லாமே மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கை துணை தான் சொல்லுவாங்க. நீ எதுக்கு சுற்றினாருன்னே தெரியலங்க, சும்மா சுற்றி சுற்றி இருக்காங்கன்னா ஒரு வேலை நடந்திருக்காது. பார்த்தீங்கன்னா பரபரப்பாக இருக்கும், எல்லா வேலையும் அவர் தான் செஞ்ச மாதிரி இருக்கும். பார்த்தா ஒரு டம்ளர் கூட நகர்த்தி வச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான தன்மைகள் வந்து மிதுன ராசிக்கார வாழ்க்கையில் நிறைய நடக்கும். ஆனால் இவங்க எப்போதும் என்னக்கா ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்கும். பார்க்கும்போது ஒரு பிரிஸ்காக அவர் பார்க்கணும்னா அந்த ஒரு என்ன சொல்லுது, அந்த ஸ்கில்டு இருக்கும், ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் மாதிரி இருப்பாங்க. ஸோ இவ்வளோ தன்மைகள் இருந்த மிதுன ராசிக்கு இந்த ஐப்பசி மாதம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா கடந்த மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய இந்த வீடு கட்டக்கூடிய முயற்சி, வீடு சார்ந்த முயற்சி, இல்லை வாகனம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பேர் சில முயற்சிகள்லாம் ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ அது சார்ந்த விஷயத்தில் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பண வரவுகள் வரும். பண வரவுலாம் வந்து தேவைக்கு கொஞ்சம் நிறைவேறுக்கும். இப்போ அந்த தேவைகள் அந்த அளவுக்கு கொஞ்சம் இருந்த காசு குறையிறதுனால ஒரு சிறிய கடன் வாங்கக்கூடிய ஒரு முயற்சியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவாங்க. குறிப்பாக என்னன்னா வாழ்க்கை துணையோடைய ஒரு தங்க நகை எடுத்துகிட்டு போய் பேங்க்கில் வைக்கிறது, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு நீண்ட கால லோன் வாங்குவதற்கான வாய்ப்பு. சூழ்நிலைகள் என்ன பண்ணுன்னா ஒரு கடன் வாங்க, இல்லை ஹவுசிங் லோன், இந்த மாதிரியான விஷயங்களை செய்வதற்காக தூண்டுமான கண்டிப்பாக இந்த மாதத்துக்கு தூண்டுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா மனைவியோட நலனை பேணி காப்பதற்காக ஒரு மருத்துவ சிகிச்சை செய்வதற்கு போவாங்க. ஸோ அதுக்காக சில பொருளாதார விரயங்கள் என்பது இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதே போல் என்னன்னாக்கா குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கௌரவ குடும்ப கௌரவத்திற்காக சில குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா ரொம்ப அந்த முதல் மரியாதை அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியில் தொழில் ரீதியான ஒரு வருமானம் இருக்கும். பிஸ்னஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருளாதாரம் வந்து எதிர்பார்த்த பொருளாதாரம் அப்படியே கைக்கு கிடைக்கிற மாதிரி ஒரு அழுத்தமாகவே இருந்திருக்கும். அது திடீர்னு பார்த்தீங்கன்னா தொழிலில் ஒரு நல்ல பொருளாதார ஆதாயங்கள் என்பது இருக்குது. ஆனால் இந்த காலகட்டத்தில் என்ன நினச்சிக்க, இந்த கணவன் மனைவி உறவுல ஒரு சிறிய ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருவதற்கான வாய்ப்பு. குறிப்பாக என்னன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வரும். அப்படி இல்லைன்னா தங்கம் சார்ந்த விஷயம், குழந்தைகள் சார்ந்த விஷயம், இந்த மாதிரியான விஷயங்களில் சிறிய கருத்து மோதல்கள் எல்லாமே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் என்னன்னாக்கா கருத்து மோதல்களை சுமூகமாக முடிச்சுக்கணும். ஏன்னா நீங்கள் பேசுவது யாருக்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்ட. ஏன்னா உங்களுக்கு எப்போதும் சப்போர்ட்டாக இருக்கிறவங்க கிட்ட தான் நம்ம வந்து இப்போ சண்டை போட போகிறோம். அப்போ அந்த சண்டையை எப்படி போடணும்? சுமூகமாக போட்டுக்கணும். ஏன்னா நாளைக்கு திருப்பி அவங்க மூஞ்சில தான் முழிக்கணும். அவங்களோட தேவைகள் நமக்கு தேவை இருக்கும். இன்னைக்கு வீராப்புக்காக ஓவராக சண்டை போட்டுட்டு நாளைக்கு நடக்கக்கூடிய அந்த நன்மையான விஷயங்களை என்ஜாய் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதனால் சண்டை போடுறதே சந்தோஷமாக சண்டை போடுங்க அப்படின்னு தான் உங்களுக்கு ஒரு பரிகாரமாக சொல்லுவோம். ஸோ அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு கருத்து மோதல்கள் வரும். அதை மகிழ்ச்சியோட மகிழ்ச்சியான ஒரு அணுகுமுறையில் அணுகி பாருங்க, அதுவே அதிர்ஷ்டமாக மாறிடும்.
புரியுதுங்களா? ஏன்னா இங்கே பிரச்சனையும் ஒன்று தான், அதிர்ஷ்டமும் ஒன்று தான். பிரச்சனையை சரியான விதத்தில் நீங்கள் அணுகிட்டீங்கன்னா அதுதான் அதிர்ஷ்டமாக மாறும். இங்கே அதிர்ஷ்டம்னு ஒன்று தனி கிடையாது, பிரச்சனை என்பது தனி கிடையாது. புரியுதுங்களா? அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனையை ஹேண்டில் பண்ணக்கூடிய பாருங்க டாக்டர்ஸு, அவன் நிறைய கோடிகளாக வச்சுருக்கான் இல்லையா? அதே போல தான் பிரச்சனை டெய்லி ஒரு பஞ்சாயத்தை பேசிகிட்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அவங்க கையிலும் கோடிகள் இருக்குது. பெரிய பெரிய வக்கீல்லாம் பாருங்கள், பிரச்சனை டெய்லியும் பஞ்சாயத்தை தோளில் போட்டுட்டு சுற்றுற மாதிரி சுற்றிட்டு இருப்பாங்க. நிறைய வழக்கறிஞர்கள் அவங்களும் பண வசதியில் பெருசாக தான் இருக்காங்க. கார் வாங்குவாங்க, எல்லாம் வாங்கிட்டே இருக்காங்க. ஸோ அப்போ இங்கே என்னன்னாக்கா பிரச்சனைகளை நம்ம எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை வளர்த்துக்கணும். அதுதான் கடவுள்கிட்ட நம்ம கேட்கணும். எனக்கு பிரச்சனையே வரக்கூடாதெல்லாம் கேட்கக்கூடாது. நான் ஏன்னா கடவுளாக பிரச்சனை கொடுக்குறேன், நம்ம தான் பிரச்சனையை வழியை வாங்கிக்கணும். நம்மளா பிரச்சனை வாங்கிட்டு கடவுள்கிட்ட என்ன சொல்லணும், அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியத்தை கொடுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையே உங்களுக்கு அதிர்ஷ்டமாக மாறும். அதை தான் நம்ம இங்கே சொல்கிறோம். ஸோ அப்போ அந்த வீட்டுக்காக எடுத்த முயற்சியில் சிறிய கடன் என்பது இந்த காலகட்டத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை வீடுக்காக, இல்லை வாகனத்துக்காக. அதே போல் என்னன்னாக்கா சில பேர் என்னக்கா அந்த டாக்குமெண்ட்டு டாக்குமெண்ட் ரிலேட்டட் ஏதாவது இஷ்யூஸ் இருக்கும், இல்லை டாக்குமெண்ட் எங்கேயாவது கீஞ்சு போயிருக்கும். ஸோ அதுக்கான நிறைய முயற்சிகளை எடுத்திருப்பாங்க. அதே போல் இந்த காலம் புதிய ஒரு அரசியல்வாதியோ இல்லை பெரிய அதிகாரிகளோட தொடர்பு, புதிய அதிகாரிகளோட தொடர்பு உங்களுக்கு இருக்கும். அவர் அவங்களோட சேர்ந்து நீங்கள் வெளியே செல்லக்கூடிய அந்த பயணங்கள் என்பது இருக்கும். இல்லை மனமகிழ்ச்சியாக உங்கள் வீட்டில் எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு போகிறது இருக்கும். இந்த மாதிரியான வாய்ப்புகள் உருவாகும். இல்லை ஒரு அரசியல்வாதி உங்கள் வீடு தேடி கூட வரலாம். இல்லை மனம் விரும்பி உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஒரு அரசியல் நபரை அவங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் கவர்மெண்ட் அரசு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அனுகூலமான விஷயம் இருக்கும். இந்த மாதத்து கடைசிக்கு அப்புறம் ஒரு சிறிய மன அழுத்தம் வந்து வரும். மன அழுத்தம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அது என்னன்னாக்கா வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் குறிப்பாக என்னன்னாக்கா இது ஆண்களுக்கு தான் வரும் இந்த மன அழுத்தம். மனைவியால் ஒரு மன அழுத்தம், தூக்கமின்மை என்பது இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு கையில் இருக்கக்கூடிய ஒரு பொருட்கள் ஏதாவது உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. மனம் விரும்பிய ஒரு விஷயம், இல்லை ஒரு மனம் விரும்பிய ஒரு என்ன சொல்ல அத்தை என்ற உறவோட ஒரு சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயத்தினால உங்க தூக்கமின்மை, அலைச்சல் என்பது இருக்கும். குறிப்பாக என்னக்கா சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆக வேண்டிய படம் டக்குன்னு பார்த்தீங்கன்னா நின்றுட்டு இருக்கும். இதே நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட் டவுனாக போயிருக்கும். இந்த காலகட்டத்தில் இன்வெஸ்ட் பண்ணுவோம், ஷேர் மார்க்கெட்டில் கொஞ்சம் அடி வாங்கும். ஸோ அப்போ என்ன ஆகிடும்னா மன அழுத்தம், தூக்க முடியாத கணத்தில் அப்படியே அந்த என்ன சொல்கிறது போனதெல்லாம் அப்படியே வந்து போயின்னு இருக்கும். அப்போ ஒரு தூக்கமின்மை என்பது இந்த காலகட்டத்தில் வருமானம் கண்டிப்பாக வரும். ஸோ அதனால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே உங்களை சுற்றி நடக்க தயாராக இருக்கிறதுனால இதையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை உங்கள் இறைவன்கிட்ட கேளுங்க.
ஏன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்போதும் வந்து மிதுன ராசிக்காரருக்கு இந்த சிவ வழிபாடு வந்து அவ்வளோ விருப்பப்பட்டுரும். சிவ வழிபாட்டில் ரொம்ப நாட்டம் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்குலாம் குறிப்பாக திருவாதிரை நட்சத்திரக்காரெல்லாம் சிவன் கோயில் உள்ளே போய் நின்னாவே கூப்பிட்டு போயிடுவாங்க, உள்ள மூலஸ்தானம் வரையும் கூப்பிட்டு போயிடுவாங்க. இவங்க வேணாங்க நான் சும்மா வேடிக்கை பக்கம் தாங்க வந்தாங்கன்னா இல்லை இல்லை பரவாயில்ல நீங்கள் வாங்கன்னு உள்ளே கூப்பிட்டு போயிடுவாங்க. அதே மீதி ராசிக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லைங்க நான் மூலஸ்தானம் போகணும்னா இருப்பா கொஞ்சம் டிக்கெட் வாங்கிட்டு வான்னு சொல்லி ஓரமாக நிற்க வச்சிருவாங்க. ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இயற்கையிலேயே இந்த மாதிரியான ஒரு தன்மை உங்களுக்குள்ள இருக்கிறதுனால நிறைய திருவாதிரை நட்சத்திரக்காரங்க போல சிவன் கோயிலில் போயின்னு அவங்கள மட்டும் உள்ளே கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா அங்கே தான் சிவபெருமான் வந்து ஆனந்த தாண்டவம் ருத்ர தாண்டவம்லாம் ஆடக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் திருவாதிரை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரியான ஒரு சிறப்பு பலன்கள் இருக்குது. இவங்க சிவ வழிபாடு செய்யும்போது இவங்க வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் அடித்து நகர்த்திட்டு பயணித்து போயிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறைய நற்பலன்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க தயாராக இருக்குது. ஸோ உங்களுக்கு பிரச்சனைகளும் தயாராக இருக்குது. ஏன்னா பிரச்சனை இல்லாத மனிதன் நீங்கள் அந்த பிரச்சனையை உங்கள் இறை அருளோட உங்கள் ஆன்மீகத்தை கொண்டு அதை எதிர்த்து ஆளுமை செய்து அதை நன்மையாக மாற்றிக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மகிழ்ச்சியான மாதமாக அமையும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.